ஆக்சுவலாக நம்மளாம் அவங்கள பார்த்து அருவருப்பாக பார்க்கணும். ஐயோ பாவம், இது கரிமீன் கூட சாப்பிடாம செத்துச்சே, அன்புன்ற பேரில் ஏதோ பார்த்து அழுதுதே, தண்ணி இனி ஊற்றுறது கூட இல்லாமல் அப்படின்ட்டு. நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த பாட்டை வாடிய பயிரை கண்டு வாட மாட்டேன், அது வாழும் வழி ஓ காணும் வரை ஓய மாட்டேன். எப்படி வாழணும்? நான் நல்லா இருப்பேன் நீ அப்புறம் எங்க வெறுப்பு வரா? நான் தான் நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கக்கூடாதுன்ட்டு என்ன வரும்? யாருன்னா நல்லா இருந்தால் பிடிக்கும் நமக்கு. கீழே இருந்து கப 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 கபன்னு எரியும். காலமா உள்ள எரியிறேன் வெளியே அழுகிறேன், உள்ள எரிச்சல் தாங்க முடியாம தண்ணி வரும், முடி கொட்டும், பல்லு லூஸ் ஆகிடும், நாடி தளர்ந்துரும், பசி எடுக்காது, படுத்தா தூக்கம் வராது. அப்புறமா நம்மளை யார் பார்த்தாலும் அருவருப்பாக பார்ப்பாங்க. நமக்கு வெறுப்பு இருந்தா நம்மளை மற்றவங்க எப்படி பார்ப்பாங்க? ஆ, உன் மேலே ஏற்பட்ட வெறுப்பு தான் அடுத்தவங்க உன்னை அருவருப்பாக பார்த்தாங்க. நான் செருப்பு போடாமல் நடக்க மாட்டேன்னு சொல்லிப்பாரு, உன்னை எப்படி அவன் அருவருப்பாக பார்ப்பான்? நான் வாழாமல் இருக்க மாட்டேன்னு சொல்லிப்பாரு, உன்னை எப்படி அவன் வெறுப்பாக பார்க்க முடியும்? உனக்கு என்ன சொல்லி தரல, நீ உன்னை மதிக்காத, நீ என்ன பண்ணாத, உன்னை மதிக்காதன்னு சொல்லி கொடுத்துக்கிறான். நீ என்ன பண்ணிக்கிற? யாரை மதிக்க? அவன் மதிக்கிறான் அவனை, நீ உன்னை மதிய. ஜாதியில் ஒசந்தவன் யாரை மதிக்கிறான்? நீ என்ன உன்னையும் மதிய, என்ன இப்போ பிரச்சனை? அவன் பேருக்கு ஒரு ஜாதி, உன் உன் பேருக்கு ஒரு ஜாதி, உன் உன் பேர் உன் ஜாதிக்கு ஒரு பேர், அவன் ஜாதிக்கு ஒரு பேர், அவ்வளோதானே இது. அதுக்கு மேலே என்ன இருக்குது அதில்? என்ன பிரச்சனை? வெறுப்பு எங்கேருந்து வந்தது? இப்போ இதை மாற்றிக்காம வலியோடவே தெரிஞ்சிருந்தா அது பேர் என்ன? ரணம்.